என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இப்போது பகவத்கீதை எடுத்தீங்கன்னா, பகவத்கீதைன்றது போர்க்களத்தில் உருவானது. அந்த கீதை என்பது அருளுரை, பகவானின் அருளுரை, அதாவது அறிவுரை. அர்ஜுனனுக்கு பகவானுடைய அருளுரை. இப்போது கீதை எடுத்தீங்கன்னா போர்க்களத்தில் உருவாச்சு. போர்க்களம் என்பது என்ன? வாழ்க்கையை குறிக்கிறது. வியாசர் ஏன் போர்க்களத்தை தேர்ந்தெடுத்தார்? மற்ற இடத்துலலாம் இப்போ இந்த போர் செய்யறதுக்கு முன்னால் அர்ஜுனனுக்கு இது தோணியிருக்கலாம், வேற எங்கேயாவது நதி கரைக்கு பக்கத்தில் இதை பேசியிருக்கலாம். ஆனால் அந்த போர்க்களத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்னா, நம்ம வாழ்க்கையை குறிக்கும் இடமாக போர்க்களம் இருக்கிறது. ஏன் வாழ்க்கையை போர்க்களம்னு சொல்கிறோம்? ஏன் ஒரு பார்க்கா பூங்காவாக சொல்லலாமே, ஒரு நல்ல பழமுதிர் சோலையாக சொல்லலாமே? ஏன் எங்கே அவர் போராட்ட களத்தை ஏற்படுத்தினாருன்னா, வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமே போராட்டம் தாங்க. மனிதன் பிறப்பதிலிருந்து அவனுடைய முடிவு வரை போராட்டமாக தான் இருக்கிறது. இடையில வர்றது என்னன்னா சந்தோஷம். சந்தோஷமெல்லாம் எப்படின்னா, அந்த தேன் சூட்டு, அதாவது ஆபத்தில் இருக்கிற மனிதன் ஒரு மரக்கிளையை பிடிச்சிட்டு கீழே உழறதுக்கு எத்தனைக்கிற மனிதனுக்கு அந்த மரத்து மேலே இருக்கிற அந்த தேன் கூடு லைட்டாக உடஞ்சி அதுலேருந்து கசியுது பார்த்தீங்களா தேன். அதுபோல தான் இந்த வாழ்க்கையோட சுகங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கேட்கலாம், சில பேர் ஏற்றத்தில் பயங்கரமாக இருக்காங்க, அவங்களுக்கு இல்லையான்னு. அவங்களுக்கு இருந்தாலும் மனதளவில் ஏதாவது கஷ்டங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். மனிதன் கஷ்டங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறான். இது எதனால்ன்றதையும் பகவத்கீதையில் அவர் விளக்கமாக சொல்லிடுறாரு. ஸோ இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். அதாவது போர்க்களம் வாழ்க்கை என்பதை குறிக்கிறது. இந்த வாழ்க்கையில் கடவுளுடைய அருளுரை எப்படி வாழ வேண்டும் என்பதை கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு போதிக்கிறான். அதாவது கடவுள் ஒரு மனிதனுக்கு போதிக்கிறார்னு அர்த்தமாகுது. இப்போ இந்த போதனைகள்னு எடுத்துக்கிங்கன்னா, அறிவுரைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் அடிக்கடி சொல்லுவார். அவர் சொல்றது எல்லாமே நான் அற்று இரு, நான் என்ற உன்னுடைய எண்ணத்தில் நான்றதை கலந்தினா நீ எல்லாத்துலேயும் மாட்டிப்ப. இப்போ இந்த இடத்துல நம்ம பிரித்து பார்க்கணும். ஏன் நான்றதை கலக்கக்கூடாது? ஏன் நானை எடுத்துடணும்? இப்போ நான் கிருஷ்ணகுமார் அப்படி இருக்கும்பொழுது நான் கிருஷ்ணகுமார் நினச்சா தானே என்னுடைய கிருஷ்ணகுமார்ன்றத லேபிளை பயன்படுத்தி தானே இந்த உலகத்தில் வாழ முடியும். அடுத்தவங்க இந்த லேபிளை பயன்படுத்தி தானே என்னை அழைக்க முடியும். அடுத்தவங்க இந்த லேபிளை பயன்படுத்தி தானே நான் நல்லவனா கெட்டவனா தீர்மானிக்க முடியும். நீங்கள் நினைக்கிறது புரியுது. ஆனால் அவர் சொல்கிற நான் என்பதற்கு அர்த்தமே வேறு. இப்போ இந்த கிருஷ்ணகுமார்ன்ற என்ன இந்த நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன்னா அதை விடுத்து விடு, அதை அதாவது விட்டுட்டு நான் என்பது இல்லாமல் நீ வெறும் செயல்களை மட்டும் செய்து கொண்டு, அதாவது இந்த உலக வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துகிட்டு இரு. அந்த சமயத்தில் உண்மையான நான் ஆக்டிவேட் ஆக, அதாவது கடவுளான நான் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வேன். அதாவது சொல்வார், நியமித்தவனாய் இரு, எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வேலையை செய், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்றாரு. கர்மத்தை செய், பலனை எதிர்பாராத என்ற எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் வரும். நான் என்பதை எடுத்துருன்வார். ஸோ இப்போ இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த நானை எதுக்கு எடுக்கணும்? ஆனால் அங்கே தான் நாம் நம்மளுடைய ஆறாவது அறிவை கொண்டு யோசிக்கணும். இப்போ நான் என்பது இருந்ததுன்னா இந்த நான் என்பவன் உண்மையானவனா அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கணும். என்னடா எல்லாத்தையும் உண்மையானவனா பொய்யானவனா என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். நாம் தூங்குறோம். தூங்கும் பொழுது ஒரு பெரிய கனவு காண்றோம். அதில் பெரிய பணக்காரனாக இருக்கும், ஏழையாக இருக்கும், எப்படியோ ஒன்று, ஒரு பயங்கரமான கனவாக இருக்கலாம், நல்ல கனவாக இருக்கலாம், ஏதோ ஒரு கனவு. அந்த கனவை கண்ட பிறகு காலையில் கண் விழிச்சிக்கிறோம். விழித்த பிறகு இந்த கனவுல இருந்த நீங்கள் வந்து அங்கே குப்புசாமியாக மாறலாம், மாடசாமியாக மாறலாம், ஏதோ ஒரு சாமி. ஆனால் அந்த மாடசாமியாக குப்புசாமியாக இருந்தீங்கன்னா நீங்கள் முழிச்ச பிறகு மற்றவங்ககிட்ட போய் அதையே சொன்னால் ஒத்துப்பாங்களா? அந்த நான் கற்பனையான நான் இல்லையா? ஸோ நீங்கள் தூக்கத்தில் கனவுல காண்றது கற்பனையான நான். ஆனால் நீங்கள் முழிப்பில் இருக்கிறது தான் உண்மையான நீங்கள். அப்படி இருக்கும்போது அந்த கற்பனைக்கு போக மாட்டீங்க. அதே போல தான் பகவான் கிருஷ்ணன் இங்கே சொல்கிறாரு, நாம் இந்த உலக வாழ்க்கையில் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கற்பனையான நானை விடுத்து நியமித்தவனாய் இரு, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இப்போ இந்த கற்பனையான நான் எதற்காக? இன்னொரு விஷயம், இன்னொரு உதாரணத்தையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த உடல் என்பது மாறக்கூடியது. ஏன்னா இந்த உடல்லே மூணு வித நிலைகளை நீங்கள் பார்க்குறீங்க. குழந்தை பருவம், இளமை பருவம், முதிய பருவம். இந்த மூணு நிலையை தாண்டி அதுக்கப்புறம் மரணம். இந்த உடல் இருக்கும்பொழுதே இதில் இவ்வளோ மாற்றங்கள். ஸோ இதில் எதுவுமே நிலையா இல்லை. உங்கள் குழந்தைத்தன்மை நிலையா இல்லை, இளமைத்தன்மை நிலைமையா இல்லை, முதியத்தன்மையும் நிலையா இல்லை. இப்போ இதில் வச்சு இதை மையப்படுத்தி எப்படி நான் நான் சொல்லிப்போம்? ஸோ இது கற்பனை தானே, மாற்றமடையக்கூடியது தானே. மாற்றமடையக்கூடியது எல்லாமே கற்பனை தானே, நிழல் தானே. நிழல் மாறி போயிடும்ல, சூரியன் இந்த பக்கம் உதிக்கும் போது அந்த பக்கம் உதிக்கும் போது மாறுது இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாற்றம் அடையக்கூடியதில் நானும் நீங்கள் வைக்கும் பொழுது என்ன ஆகும்? நீங்களே நாமளே கற்பனையாக எண்ணங்களாக வடிச்சுப்போம். என்னன்னா, கற்பனையான நான், கற்பனையான மூளை, அதாவது எல்லாத்தையும் பார்க்குது, சிந்தனை சக்தி எல்லாத்தையும் சேமித்து வைக்குது. அந்த சேமிப்பு வச்ச எண்ணங்களின் அடிப்படையில் இந்த நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். கற்பனையான நான்னா இப்போ நம்ம பார்க்குறது உண்மைதான், அதுக்குன்னு நீங்கள் குழம்ப வேண்டாம். இப்போ என்ன ஆகும், சேமித்து வச்ச எண்ணங்களின் அடிப்படையில் தான் நம்ம வேலை செய்கிறோம். நெருப்பு சுட்டுடும்னு என்னைக்கோ அந்த அனுபவத்தில் இன்னி வரைக்கும் அந்த எண்ணங்களில் நெருப்பு பார்த்தாலே சுட்டுடும்னு நினைக்கிறோம். ஏன்? அது ஒரு ட்ரை பண்ண வேண்டியதானே, கையை வச்சு சுடுதா இல்லையான்னு. முடியாது இல்லையா? அந்த எண்ணங்களின் பேசிக்கில் தான் நம்ம எல்லாத்தையுமே, அடிப்படையில் தான் நம்ம எல்லாத்தையுமே அணுகிறோம். இப்போ ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான். ஸோ உண்மையான ஒரு விஷயத்துக்கு வர்றதுக்கு நம்ம தயங்குறோம். அப்போது இந்த பொய்மையான விஷயத்தில் நாம் நான்றதை எடுத்துட்டு உண்மையான நான், நிலையாக இருக்கும் நான் எது என்பதை ஆராய்ந்து அந்த நானில் நிலைத்து நின்று மற்றதை நாம் கவனித்து கொண்டிருந்தால் கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னு சொல்கிற அவருடைய அறிவுரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். கடமையை செய், உன் வேலைகளை செய், ஆனால் அதில் பலன் எதிர்பாராதுன்னா துட்டு இல்லை, பணம் இல்லை. அதில் பலனை எதிர்பாராதே என்றால் அந்த வேலையில் நீ பங்கு கொள்ளாதே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நிறைய பாவம் செய்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் வீடியோ போர் அடித்தாலும் கேளுங்க, இது போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்மளுடைய ஞானத்தை திறக்கும் சாவின்னு சொல்லலாம். இப்போ ரோட்டில் நடந்து போகிறோம், எத்தனையோ எறும்புகளை கொலை பண்ணுறோம், தினமும் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கூற்றுப்படி எல்லாரும் பாவம் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது. ஆனால் அந்த எறும்பை மிதிக்கும் போது நீங்கள் வேணும்னு எது மிதிக்கலை, நான் என்ற கலப்பில்லாமல் அது தன்னிச்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாட்டு நடந்து போகிறீங்க, அது கடமை. ஆனால் அதில் சாகிறதுல வந்து ஐயோ அதை நான் தான் கொண்டேன்னு போய் வேணும்னே அதில் போய் காலை வச்சு அந்த எறும்புகளெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கொன்னோன்னா அந்த பலன் நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதோடைய விளைவை நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சாகணும். ஆனால் நீங்கள் நடந்து போகும்போது உங்களையும் மீறி நான் என்ற கலப்பில்லாமல் நீங்கள் நடந்து போகும்போது அது தன்னிச்சையாக செத்து போயிடுது. அதற்கு நீங்கள் பொறுப்பாக மாட்டீர்கள். அதைத்தான் இங்கே கிருஷ்ணர் சொல்ல வராரு. நீ நான் என்ற கலப்பில்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிரு, செயல்களை செய், அதன் பலனை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய கர்ம வினை உன்னை தொடராது. இந்த உலகில் என்றும் நிலைத்தவனாய் ஆனந்தமாய் இருப்பாய். மகிழ்ச்சியாக இருப்பேன்னு சொல்ல, நான் மகிழ்ச்சின்னு சொன்னது சின்ன தேன் துளி. ஆனந்தமாய் இருப்பாய். ஆனந்தம் என்பது நிரந்தரமானது. நிரந்தரமான அந்த நிலைக்குள், இந்த நிரந்தரமற்ற இந்த நிலையிலிருந்து அந்த நிரந்தரமான அந்த நிலைக்குள்ள நம்ம எல்லாரும் பயணம் செய்வோமாக. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.